நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் கம்மி பட்ஜெட்டில் Jersey யில் ஒரு சினி மாடு. மாடு நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுங்க. நல்ல மடி செட்டு, நல்ல காம்போலத்தோடு இருக்குதுங்க. மாடு நல்ல தெளிவாக இருக்குது. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மாடு வந்து ஒன்பது மாத சினியாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஈன போகிறது வந்து மூணாம் மீத்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பல் வந்து கடைப்பல்லு தாங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்தவரை ஒரு பதிமூணு லிட்டரு கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். நல்ல ஃபேட்டனஸ் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. அனுசரிப்பு உண்டு. சிவகாசியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டுங்க. நேரில் வாங்க, மடி செட்டை பாருங்க, காம்போலத்தை பாருங்க, சுழித்தவரை பாருங்க, எல்லாமே செக் பண்ணியே ஓட்டிட்டு போய்க்க. என்ன ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லாத மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி மாடு நல்ல கனமான மாடு தான். விற்பனை விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்பு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மூணாம் மீத்து மாடு, பதிமூணு லிட்டர் கறவை கேரண்டி, முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருக்காங்க. கண்ணு போட ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மடிக்கூச்சம் கிடையாது, கறவைக்கு காலணைக்க தேவை கிடையாது. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம். இப்போ இருக்க மடி சொல்கிற இன்னும் பின்னாடி நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு தான். தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.